மனிதர்கள் அனைவரும் தங்களின் தாயின் கருவறையில் 10 மாதங்கள் வளர்ந்து குழந்தையாக பிறக்கிறார்கள். அப்படியே குழந்தை கருவான உருவான காலம் தொட்டு அதை குழந்தையாக பிறப்பிக்கும் வரை ஒவ்வொரு தாயும் தனது உயிரை காப்பது போல் தனது கருவை காக்கிறாள். அப்படி தன்னை வழிபட்ட ஒரு பக்தையின் கருவை காத்த thirukarukavur ஸ்ரீ முல்லைவனநாதர் கர்ப்பரக்ஷாம்பிகை கோயிலை பற்றி இங்கு காண்போம். இந்த கோவில் 5 பஞ்ச ஆரண்ய ஸ்தலங்களில் ஒன்றாகும். இது கோயில்கள் அமைந்துள்ள 5 காடுகளை குறிக்கிறது. தமிழ்நாட்டில் கர்ப்பம் தரிப்பது தொடர்பான கோளாறுகளையும் இடையூறுகளையும் நீக்கும் ஒரே தலமாக thirukarukavur கர்ப்பரக்ஷாம்பிகை தலம் உள்ளது. இக்கோவில் 7ஆம் நூற்றாண்டில் சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்த thirukarukavur திருக்கோயிலின் இறைவன் முல்லைவனநாதர் எனும் பெயருடன் விளங்குகிறார். இறைவி ஸ்ரீ கர்ப்பரக்ஷாம்பிகை என்னும் பெயருடன் விளங்குகிறாள். திருஞான சம்பந்தர், அப்பர், திருநாவுக்கரசர் ஆகிய மூவராலும் பாடல் பெற்ற தலம் இது. முதலாம் ராசராசன் கல்வெட்டில் நித்த வினோத வளநாட்டு ஆவூர் கூற்றத்து thirukarukavur என்று தலம் குறிப்பிடப்படுகிறது. இத்தலத்துக்கு ஈசனான முல்லைவனநாதர் வினைப்பயனால் ஏற்படும் வியாதிகளை தீர்ப்பதால் அவருக்கு பவரோக நிவாரணன் என்றும் ஒரு பெயருண்டு. அவர் சுயம்பலிங்கமாக அருள்பாலிக்கிறார். முல்லைக்கொடியை தல விருட்சமாக கொண்ட தலம் ஆதலால் இத்தலம் மாதவிவனம் என்றும் அழைக்கப்படுகிறது. இதனாலே இறைவன் முல்லைவனநாதர் என்று அழைக்கப்படுகிறார்.
மழைப்பேரும் மகப்பேறும் மகேசனுக்கே தெரியாது என்றொரு பழமொழி உண்டு. திருமணமான எல்லா தம்பதிகளுக்கும் பிள்ளை பேறு கிடைத்து விடுவதில்லை. அதிலும் தற்போது குழந்தையின்மை பலருக்கும் இருந்து வரும் கவலை. மருத்துவம், கோயில்கள், ஜோதிடம், பரிகாரம் என அனைத்து நம்பிக்கைகளும் பொய்த்து போனவர்களுக்கு கூட நம்பிக்கை பேரொளியாக விளங்குபவள் thirukarukavur அன்னை கர்ப்பரக்ஷாம்பிகை. கற்பா என்றால் கருப்பை, ரக்ஷா என்றால் பாதுகாப்பது என்றும், அம்பிகை என்றால் பார்வதி என்றும் பொருள். கர்ப்ப ரக்ஷாம்பிகா என்றால் கருப்பை காக்கும் தாய் என்று பொருள். முன்னொரு காலத்தில் சோழ நாட்டில் உள்ள வெட்டாற்றின் தென்கரையில் நிருத்துவர் என்ற முனிவர் தனது மனைவி வேதிகை என்பவருடன் இல்லறம் நடத்தி வந்தார். இந்த நிலையில் வேதிகை கருவுற்றாள். ஒரு நாள் மனைவியை ஆசிரமத்திலேயே விட்டுவிட்டு நிருத்துவ முனிவர் மட்டும் வெளியே சென்றிருந்தார். அந்த நேரம் பார்த்து ஊர்துவ பாதர் என்னும் முனிவர் அந்த ஆசிரமத்துக்கு வந்து உணவு கேட்டார். கருவுற்றிருந்த வேதிகை உடல் சோர்வு காரணமாக எழுந்து வருவதில் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டது. இதை அறியாத ஊர்துவ பாதர் வீட்டில் இருந்த பெண் தன்னை அலட்சியப்படுத்தியதாக எண்ணி சாபமிட்டு விட்டு சென்று விட்டார். முனிவரின் சாபம் காரணமாக வேதிகையின் கரு கலைந்தது. இதனால் வேதிகை செய்வதறியாது திகைத்தாள். பின்னர் தான் நித்தம் வணங்கும் அம்பிகையிடம் தனது நிலை குறித்து வேண்டி முறையிட்டாள். அன்னையும் காக்கும் கடவுளாக எழுந்தருளி வேதிகையின் உடலில் இருந்து அகன்ற கருவை ஒரு குடத்துக்குள் வைத்து ஆவாகனம் செய்து முழு குழந்தையாக உருவாகும் நாள் வரை காத்தாள். முழு குழந்தையாக ஜனித்ததும் அந்த குழந்தைக்கு நைதுருவன் என பெயரிட்டு பெற்றோரிடம் சேர்த்தாள் அம்பிகை. இவ்வாறு பூவுலகத்தில் முதல் கருமாற்றம் செய்து இன்றைய நவீன தொழில்நுட்பத்திற்கு வித்திட்டவள் திருக்கருகாவூரில் வீற்றிருக்கும் கர்ப்பரக்ஷாம்பிகை என்னும் கருக்காத்த நாயகி அம்மன். இத்தல அம்பாளுக்கு சுத்தமான நெய்யால் தீபமிட்டு நெய்யால் அம்பாள் திருவடியில் அபிஷேகம் செய்து அந்நெய்யை உண்டால் குழந்தை பிறக்கும் என்ற நம்பிக்கை மக்களிடையே உள்ளது. கர்ப்பம் தரிக்க நெய், சுகப்பிரசவத்திற்கு செறிவூட்டப்பட்ட ஆமணக்கு எண்ணெய், தங்க தொட்டில், துலாபாரம் போன்ற அனைத்து பூஜைகளையும் கோவில் வழிபாட்டு நேரத்தில் செய்யலாம். பக்தர்களின் பிரார்த்தனை பலித்ததும் தம்பதிகளாகவும் தாய் தனது குழந்தையை ஏந்தி கொண்டும் ஆலயத்திற்கு வருகிறார்கள். பின்னர் அம்பாளின் சன்னதிக்கு வந்து தங்களின் சக்திக்கேற்ப கற்கண்டு, வாழைப்பழம், பணம், சர்க்கரை போன்றவற்றை எடைக்கு எடை துலாபாரம் தருகிறார்கள். மேலும் அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனை செய்வதும் புடவை சாத்துவதும் திருக்கோயிலில் நாளும் காணக்கூடிய அற்புதமான காட்சிகளாகும்.
கோவிலுக்கு எதிரே அமைந்துள்ள திருக்குளம் பார்க்குளம் என்று பெயர் பெற்று திகழ்கிறது. இதற்கு தெய்வ பசுவான காமதேனுவின் பால் கலந்த குளம் என்பது பொருளாகும். பிரம்மன் படைப்புத் தொழிலில் ஆணவம் கொண்டதால் படைப்புத் தொழில் தடைப்பட்டது. இத்தலம் வந்து பிரம்ம தீர்த்தம் ஏற்படுத்தி நீராடி முல்லைவனநாதரை பூஜித்ததால் மீண்டும் படைப்பு தொழில் கைவரப்பெற்றார்.